இன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் kovai Ukkadam பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநகர் மாவட்டம் சார்பாக இந்தியாவில் உள்ள வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் டி ஏ அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஹக்கீம், மாவட்ட துணை செயலாளர்கள் ஹசான் மற்றும் சல்மான் ஆகியோர் கோரிக்கை கோஷங்களை எழுப்பினர். சிறப்பு அழைப்பாளராக T N T J மாநில துணைத் தலைவர் சபீர் அலி ஆர்ப்பாட்ட உரையை தொடங்கி வழிபாட்டு தலம் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றின் படி அனைத்து வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி பேசினார். இதில் மாவட்ட பொருளாளர் நாசர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முஜீப் ரஹ்மான், காசிம், ஆஷிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெரும் திரளாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கிளை நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இழந்தது போதும்.
பாபர் மசூதியை இழந்தது போதும்.
ஞான்வாபி மீது கை வைக்க
ஜான்வாதி மீது கை வைக்க
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அடையாளம் காண்போம், அடையாளம் காண்போம்,
அடையாளம் காண்போம், அடையாளம் காண்போம்,
அடையாளம் காண்போம், அடையாளம் காண்போம்,
அடையாளம் காண்போம், அடையாளம் காண்போம்.
மதத்தை வைத்து அரசியல் செய்யும்,
மதத்தை வைத்து அரசியல் செய்யும்
பாஜக கயவர்களை அடையாளம் காண்போம்.
பாஜக கைவர்களை அடையாளம் காண்போம்.
மதத்தை வைத்து அரசியல் செய்யும்,
மதத்தை வைத்து அரசியல் செய்யும்
பாஜக கயவர்களை அடையாளம் காண்போம்.
பாஜக கைவர்களை அடையாளம் காண்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாசிச மதவெறி கும்பல்களை,
பாசிச மதவெறி கும்பல்களை,
பாசிச மதவெறி கும்பல்களை,
பாசிச மதவெறி கும்பல்களை
இடது கையால் புறக்கணிப்போம்,
இடது கையால் புறக்கணிப்போம்.
மதமாய் பிரிந்த மக்களை எல்லாம்,
மதமாய் பிரிந்த மக்களை எல்லாம்,
மதமாய் பிரிந்த மதாய் மக்களாய் வாழும் நாட்டில்,
ஓர்தாய் மக்களை வாழும் நாட்டில்,
ஓர்தாய் மக்களாய் வாழும் நாட்டில்,
ஓர்தாய் மக்களை வாழும் நாட்டில்
மதத்தை வைத்து பிரித்திடவே,
மதத்தை வைத்து பிரித்திடவே,
மதத்தை வைத்து பிரித்திடவே,
மதத்தை வைத்து பிரித்திடவே
மதிகெட்ட கூட்டத்தின் செயல் இது,
மதிகட்ட கூட்டத்தின் செயல் இது,
மதிகெட்ட கூட்டத்தின் சூழ்ச்சி இது,
மதிகட்ட கூட்டத்தின் சூழ்ச்சி இது.
மதமாய் பிரிந்த மக்களெல்லாம்,
மதமாய் பிரிந்த மக்கள் எல்லாம்
ஓர்தாய் மக்களாய் வாழும் நாட்டில்,
ஓர்தாய் மக்களை வாழும் நாட்டில்
மதத்தை வைத்து பிரித்திடவே,
மதத்தை வைத்து பிரித்திடவே
மதிகெட்ட கூட்டத்தின்,
மதிகட்ட கூட்டத்தின்,
மதிகெட்ட கூட்டத்தின்
மதிகட்ட கூட்டத்தின்
இருக்கிறார்கள். கியான் வாபி மட்டுமல்ல, மதுராவிலே ஷாஹி ஈத்கா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளிவாசலை குறிவைத்து ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறை சொல்லுகிறது, அங்கே கோயில் இருந்ததற்கான தடயங்கள் இருக்கிறது. இது தொல்லியல் துறையா என்ன துறைன்னு தெரியல. தொல்லியல் துறைக்கு வரலாற்று ஆவணங்களை மற்ற மற்ற இடங்களை எத்தனையோ ஆய்வுகள் நடத்த வேண்டிய வேலைகள் இருக்குது. இந்த தொல்லியல் துறை செய்யற வேலை என்ன? எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கு, எங்கெல்லாம் கோயில் இருக்கு, இது ஒரு வேலையா? தோண்டுனா ஒவ்வொரு இடத்துலயும் ஒண்ணு ஒண்ணுதான் கிடைக்கும். உன் வீட்டை தோண்டி பாரு, அங்க ஏதாவது ஒரு ஓடு கிடைக்கும். அதை வச்சு இது ஆதாரமா? இதெல்லாம் ஒரு ஆதாரமா? யோசிச்சு பாருங்க. நம்முடைய சென்னையில மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது, இந்து மக்களுடைய வழிபாட்டு தலம். அதற்கு இடம் கொடுத்தது யாரு? நவாபுகள். நவாபுகள் இந்த இந்திய இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கோயிலுக்கு அவர்கள் இடம் கொடுத்தார்கள். அங்க தோன்றுனா அவங்களுடைய ஏதாவது ஒரு தடயங்கள் கிடைக்கலாம், அதனால உரிமை கோடுவோமா நாங்கள்? நாங்க அதுக்கெல்லாம் உரிமை கோர மாட்டோம். நாங்கள் இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற ஜனநாயகவாதிகள். எங்களுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் சட்டத்திற்கு உட்பட்டு இருக்குமே தவிர இந்த சங் பரிவாரத்தினரை போன்று எங்களுடைய செயல்கள் அமையாது. அப்ப இந்த கபாலீஸ்வரர் கோயில் ஆற்காடு அந்த நவாபுகள் கொடுத்த இடங்கள். அதே போல பல குருத்துவாராக்களும் பல புத்த மடங்களும் இடித்து தரைமே தரைமட்டம் ஆக்கப்பட்டு தான் இன்னைக்கு பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்குது. அப்ப பல கோயில்களை தோண்டி பார்த்து இங்க புத்தர்னுடைய விஹாரம் இருக்குது, அதனால அது புத்த கோயிலுக்கு சொந்தம்னு சொல்ல முடியுமா? சட்டம் என்ன சொல்லுது அதை தான் பார்க்கணும். யோசித்து பாருங்கள். எதையாவது ஒண்ணு தோண்டி பார்த்தா ஏதாவது ஒண்ணு கிடைக்கத்தாண்டா செய்யும். அதான் ஒரு நகைச்சுவையா செய்தித்தாள்கள்ல கேலி சித்திரம் வரைஞ்சிருந்தாங்க. ஒருத்தன் வாடகை தரல, வீட்டுல இருக்கிறான், குடி இருக்கிறான், வாடகையே தரல. ஓனர் போய் கேட்கிறார், என்னடா வாடகையே தர மாட்டேங்கிறியே, ரெண்டு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, நாலு மாசம் ஆச்சு, வாடகையே தர மாட்டேங்கிறியே. வீட்டு ஓனர் போய் கேட்கிறார். வீட்டுல குடியிருக்கிறவன் மிரட்டுறான், ஒழுங்கா வாடகை கேட்காம இருக்கிறியா, தொல்லியல் துறைக்கு போன் போட்டு இங்க நோண்ட சொல்லவா? எப்படி கேலி கூத்தாயிடுச்சு பாத்தீங்களா? இதைத்தான் இந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு இத்தகைய ஒரு இழிவைத்தான் பாஜக அரசு தேடி தந்திருக்கிறார்.
அப்ப நம்முடைய எங்களுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டங்கள் எங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை காக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நாங்கள் திரண்டு இருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு பள்ளிவாசலா குறி வைக்கிறான். அறிவித்தார்கள் இதற்கு முன்பே மூன்றாயிரம் பள்ளிவாசல்கள் எங்களுடைய இலக்காக இருக்கிறது. இந்திய நாட்டில் மூன்றாயிரம் பள்ளிவாசல்களை நாங்கள் குறிவைத்திருக்கிறோம். தைரியமாக, தெம்பாக, தெனாவட்டாக, திமிராக பேசுகிறார்கள். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பாபர் மசூதியை இழந்ததை போல, விட்டுக் கொடுத்ததை போல இனி ஒரு பள்ளிவாசலை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நீ அநியாயமாக வந்தால் அதே அநியாயமாக நாங்களும் வருவோம். ஜனநாயக வழியில் நிற்கின்ற மக்கள் இந்த இந்திய நாட்டின் மீது இன்னமும் நம்பிக்கையோடு இருக்கிறோம். குறித்து வச்சுக் கொள்ளுங்கள். இது நாங்கள் சொல்லுகின்ற எங்களுடைய தீர்மானம். நாங்கள் இனிமேலும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அடுத்து சொல்றா, கீழக்கரையில சீதக்காதி பள்ளிவாசல் ஒண்ணு இருக்கு. சீதக்காதிங்கிறவரு இந்து மன்னரிடத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்தார். அவர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அவர் அந்த இந்து கட்டட கலைஞரை வைத்து கட்டி இருக்கிறார். அது நிறைய தூண்லாம் வச்சிருந்த உடனே இன்னொரு பள்ளிவாசல் கிடைச்சிருச்சு சொல்றான். இப்ப எவ்வளவு பெரிய அந்த திமிருவாதத்தை, எவ்வளவு பெரிய அராஜக போக்கை இந்த நீதிமன்றங்களுடைய துணை கொண்டே இந்த பாசிச சக்திகள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஹரியானா, மகாராஷ்டிராவில பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு கோயில்களாக மாற்றப்பட்டிருக்கிறது வரலாறு சொல்லுகிறார். அப்ப ஒவ்வொன்னையும் தோண்டி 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 இந்த நாட்டில நிம்மதியாக மக்கள் வாழ விட வாழக்கூடாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் வெளியே தெரியக்கூடாது. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுப்பான்? ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்போம், விலைவாசி உயரத்தை நாங்கள் குறைப்போம், வேலையில்லா திண்டாட்டத்தை சீராக்குவோம். இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் கொடுக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள். இங்க கொடுக்கிற தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? ராமர் கோவிலை எழுப்புவோம், பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். ஏண்டா இதெல்லாம் செஞ்சா பசி தீந்துடுமா? பட்டினி தீந்துடுமா? விலைவாசி ஏற்றத்தை நோக்கி ஏவுகணையாக ஏறிக்கொண்டிருக்கிறது. நாட்டில வேற பிரச்சனையே இல்லை உனக்கு.
நாட்டில விலைவாசி ஏறிட்டு போகுது, பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறது. கேஸ் சிலிண்டர் வர ஒவ்வொரு குடும்பமும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு. இந்து மக்களே, நாங்கள் மட்டும் சிலிண்டர் வாங்கவில்லை, நீங்களும் அதே சிலிண்டரை தான் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும்? முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு இருந்த சிலிண்டரு ஆயிரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. யாருடைய ஆட்சியில? உங்களுடைய பாதுகாவலர்னு எந்த மோடி ஏமாத்திக்கிட்டு இருக்காரோ அந்த மோடியுடைய ஆட்சியில. வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது.